நான் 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 சீத்தை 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 ராமரின் மனைவி, ராமரின் மனைவி, ராமரின் ரகுகுலத்தின் மருமகள், மருமகள். இந்த இயற்கையிடம் கூறுகிறேன், ஒரு நாளும் நான் என் வாழ்நாளில் நான் வணங்கும் என் கணவர் ராமரை தவிர ராமரை தவிர ராமரை தவிர வேறு எந்த ஒரு ஆண் மகனை பற்றியும் சிந்தித்ததில்லை. நான் தவறுதலாக கூட முறை தவறி பண்புடைய என்னுடைய ஒழுக்கத்தை நான் இழந்ததில்லை. ஒருவேளை சீதை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ராமரோடு வாழ்ந்தது உண்மை என்றால், எனக்கு உயிர் கொடுத்த பூமி தாயே, பூமி தாயே, என்னை இப்பொழுதே இப்பொழுதே இந்த நொடியே நொடியே தங்கள் மடியோடு என்னை இணைத்துக் கொள்ளுங்கள், இணைத்துக் கொள்ளுங்கள், இணைத்துக் கொள்ளுங்கள். எந்த பெண் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் தன் குடும்பத்திற்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய கணவனுக்காகவும் தான் வாழ்கின்றாள். இல்லை, தம்முடைய வாழ்நாள் முழுவதையும் தம்முடைய சொந்த பந்தங்களுக்காகவே செலவிடுகிறாள். இன்று இன்று அந்த பெண்ணின் நடத்தை கேள்விக்குறியாகிவிட்டது, கேள்விக்குறியாகிவிட்டது, கேள்விக்குறியாகிவிட்டது. சமூகத்தில் உள்ளவர்கள் அவளை பண்புடையவளா என்று சோதிக்க விரும்புகிறார்கள். இந்த சமுதாயத்தில் வாழ்பவர்களுக்கு மத்தியில் எனக்கு வாழ விருப்பமில்லை, வாழ விருப்பமில்லை, வாழ விருப்பமில்லை.